Welcome PTN cinema. நடிகர் மன்சூர் அலிகான் அவர் மகள் திருமணத்திற்கு கேப்டன் விஜயகாந்த் சென்றபோது நடந்த நிகழ்வுகளை பற்றி தான் இன்று நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வழக்கமாக எல்லா நடிகரும் அழைக்கும் போது வெள்ளை வேஷ்டி சட்டையோடு தான் திருமணத்திற்கு போவார். நம்ம தமிழ் பாரம்பரிய பண்பு போது அங்கு வந்திருந்த சக நடிகர்கள் கிங்காங் மற்றும் போண்டாமணி பலர் அந்த திருமண விழாவில் கலந்து கொண்டனர். நகைச்சுவை நடிகர் எல்லோருமே. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த மண்டபத்தில் என்ட்ரி ஆன உடனே எல்லோருமே கைகூப்பி வணங்கினார்கள். வணங்கின உடனே மன்சூர்லியா வந்து வரவேற்கிறார். வரவேற்ற உடனே அப்படி ஒரு சோர்ந்த முகத்தோட, ஏன்னா கேப்டனை பார்த்தா அவருக்கு பயமும் இருக்கும், கொஞ்சம் தைரியமும் இருக்கும் மன்சூர் அலிகான் அவர்களுக்கு. வந்த உடனே அமர்ந்தார் கேப்டன். அமர்ந்த உடனே பக்கத்தில் இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு காமெடி நடிகர் கிங்காங் எல்லாருமே பக்கத்தில் அமர வச்சு மடியில் உட்கார வச்சு அப்படியே அவங்க கூட சிரித்து பேசுகிறாரு. அந்த பண்பு அந்த பண்பாடெல்லாம் உச்சத்துக்கு போன பிறகு எந்த ஒரு நடிகர்கிட்டையும் நான் பார்த்தது கிடையாது. இந்த விழாவில் கலந்து கொண்ட விஜயகாந்த் அவர்கள் மன்சூர் அலிகான் அவர் மகள் திருமணத்தில் வந்து சிரித்த முகத்துடன் அவங்களுக்கு வாழ்த்திட்டு அங்கு இருந்த நடிகருடன் சக நடிகர்கள் இருந்தார்கள். இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் அந்த சினிமா துறையில் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த சிறு சிறு நடிகர்லாம் பார்த்தீங்கன்னா கேப்டனை சுற்றி உட்கார்ந்து மடியில் உட்காந்து சிரித்து நகைச்சு பேசுகிறாங்க. மன்சூர் அலிகானும் பேசுகிறாரு. இவர் இப்போ தான் வந்தார், இந்த மாதிரி இது பண்ணார் அப்படின்னு சொல்லி எல்லா நடிகருமே வந்து அப்படி பழக மாட்டாங்க. மன்சூர் அலிகான் அவர்களே பல பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு. விழாவுக்கு வந்தவர் எல்லாருமே கைகூப்பி வணங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கிங்காங் இது போல் சிறு சிறு நடிகர்கள்லாம் பார்த்து சில பேர் இது பண்ண மாட்டாங்க. ஆனால் கேப்டன் மட்டும்தான் தன்னோட வந்தவங்களை கூப்பிட்டு வாங்க ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம், எல்லாம் இது பண்ணலாம்னு சொல்லி குரூப்பாக இது பண்ணி அந்த திருமணத்தில் ஒரு கலகலப்பாக இருந்துட்டு வந்திருக்கிறாரு நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர் பணிவு, அவர் துணிவு எந்த ஒரு நடிகனுக்குமே இதுவரை வந்தது கிடையாது. உயரம் எவ்வளவுதான் போனாலும் அந்த உயரத்தை நம்ம எட்டிவிட்டோம் என்று நம்ம கூட இருக்கவங்களை யாரையுமே தாழ்த்திக்க மாட்டார். அப்படி ஒரு நல்ல பண்பு மிக்கவர் தான் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.